கமல்ஹாசனின் திடீர் முடிவு அதிர்ச்சியில் ரசிகர்கள். கமல் எடுத்த அந்த திடீர் முடிவு என்னவென்றால், பிக் பாஸ் வரவிருக்கும் சீசனில் இருந்து விலகுவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அதற்கான காரணத்தையும் அவர் தெளிவாக கூறியுள்ளார். பிக் பாஸ் தமிழ் சீசனில் வரவிருக்கும் சீசனை என்னால் தொகுத்து வழங்க முடியவில்லை என கமலஹாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளது, அன்பான பார்வையாளர்களே, 7 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய எங்கள் பயணத்திலிருந்து ஒரு சிறிய இடைவெளி எடுக்கிறேன் என்பதை கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முந்தைய சினிமா கமிட்மெண்ட் காரணமாக பிக் பாஸ் தமிழ் சீசனில் வரவிருக்கும் சீசனை என்னால் தொகுத்து வழங்க முடியவில்லை. உற்சாகமாக மற்றும் உணர்வுபூர்வமான ஆதரவே அதற்கு அடிப்படை. உங்கள் இல்லங்களில் உங்களை சந்திக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. உங்கள் அன்பையும் பாசத்தையும் நீங்கள் எனக்கு பொழிந்துள்ளீர்கள். அதற்காக உங்களுக்கு என்றென்றும் நன்றி இருக்கிறது. பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சியை இந்தியாவின் சிறந்த தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்றாக மாற்றுவதற்கு போட்டியாளர்களின் உங்கள் உற்சாகமான மற்றும் உணர்வுபூர்வமான ஆதரவே அடிப்படை. தனிப்பட்ட முறையில் புரவலராக இருப்பது ஒரு வளமான சங்கமாக இருந்து வருகிறது. அங்கு நான் எனது கற்றலை நேர்மையாக பகிர்ந்து கொண்டேன். இந்த கற்றல் அனுபவத்திற்கு நான் எப்பொழுதும் நன்றி உள்ளவனாக இருப்பேன். நாங்கள் ஒன்றாக நேரம் செலவழித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும், நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக விஜய் டிவியின் அற்புதமான குழுவிற்கும் இந்த நிறுவனத்தை மாபெரும் வெற்றியடைய செய்வதில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொரு குழு உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சீசன் இன்னொரு வெற்றியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார். இப்போது பிக் பாஸுடைய அடுத்த சீசனை யார் தொகுத்து வழங்கினா சரியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க பேரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க.